காதலனோட காட்டுக்கு போன இந்த பொண்ணு இப்போ உயிரோட இல்ல. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தை அடுத்த தளவாய்புரத்தை சேர்ந்த பால் வியாபாரி வெள்ளைச்சாமியின் மகள் தான் 19 வயசாகிற உமா. இந்த பொண்ணு தென்காசி மாவட்டம் பாரப்பட்டியில உள்ள ஒரு தனியார் போலீஸ் ட்ரைனிங் ஸ்கூல்ல படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இந்த உமாவுக்கும் அதே ஸ்கூல்ல படிச்ச தென்காசி மாவட்டம் கொலக்காட்டாங்குறிச்சியை சேர்ந்த மாரிசாமியின் மகனான 25 வயசாகிற ராஜேஷ் என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. கொஞ்ச நாள் ஆக ஆக ரெண்டு பேருக்குமே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுட்டு வந்திருக்கு. இதனால ரெண்டு பேருமே பேசாம இருந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ரீசெண்டா ட்ரைனிங் ஃபீஸ் கட்டுறதுக்காக ஸ்கூலுக்கு உமா போயிருக்காங்க. அப்போதான் ராஜேஷ் உமாவுக்கு கால் பண்ணி சமாதானம் செய்யறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஆனா உமா சரியா போன்ல பேசாததுனால நேர்ல வந்து பேசலாம்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கிறாரு. இதனால உமாவும் சம்மதிச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு சாயங்காலமே உமாவை ராஜேஷ் பைக்கில் கூட்டிக்கிட்டு கஸ்தூரி ரங்காபுரம் பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டு பகுதிக்கு போயிருக்காரு. அங்க போன ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாட்டுனால மறுபடியும் தகராறு ஏற்பட்டிருக்கு. இதனால கோவத்துல ராஜேஷ் உமாவோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருக்கிறாரு. இதுல உமா சம்பவ இடத்துலயே இறந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வேம்பங்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ராஜேஷ் சரணடைஞ்சிருக்காரு. போலீஸ் விசாரிச்சப்போ நான் வேணும்னு பண்ணல, கோவத்துல தான் கழுத்தை பிடிச்சேன். ஆனா உமா மயங்கி விழுந்து இறந்துட்டாங்க. அதனால நான் என்ன பண்றதுன்னு தெரியாம குற்ற உணர்ச்சியில வந்து சரணடைஞ்சிட்டேன்னு சொல்லியிருக்காரு.